Hi everyone.
தம்பி, கோக் பெப்சி ஏதாவது? எதுவுமே இல்ல, நம்ம சும்மா உட்கார்ந்து பேசலாம். Sit down.
இனி நம்ம நிறைய பேர் வந்து ஐடியில் ஒர்க் பண்ணுறோம், கம்ப்யூட்டரில் ஒர்க் பண்ணுறோம் அப்படின்னும் போது நமக்கு வந்து இந்த கழுத்து வலி, இடுப்பு வலி, அப்புறமா மவுஸ் இப்படி பிடிச்சிக்கிட்டே இருக்கிறதுனால கை வலி, இதெல்லாம் வர்றதுக்கான சான்சஸ் நிறைய இருக்குது. ஸோ இந்த கழுத்து வலினால நிறைய பேருக்கு மயக்கம்லாம் வருது அப்படின்ற மாதிரிலாம் கேள்விப்பட்டேன்.
மாப்பிள, இவன் தான் எங்கேயோ செமத்தியா வாங்கியிருக்கான். இங்க வந்து வேற எவனோ வாங்கின மாதிரி அவுத்துறான் பாத்தியா?
ஸோ இந்த மாதிரி விஷயங்களை அவாய்ட் பண்ணுறதுக்கு நம்ம ஒரு நல்ல சேர் வாங்கி போட்டு உட்காந்தோம் அப்படின்னா இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக ரெடியூஸ் ஆகி நமக்கு வந்து கொஞ்சம் பெட்டராக இருக்கும் அப்படின்ற மாதிரி கேள்விப்பட்டதுனால ஒரு சேர் ஒன்று வாங்கியிருக்கோம். ஸோ இப்போ இந்த சேர் நீங்கள் வந்து பார்க்குறது தான். ஸோ இந்த சேரை வந்து அன்பாக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இதை எப்படி அசம்பிள் பண்ணுறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். Welcome to Tamil technology. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
லொச்சக் மொச்சக் பச்சக்.
ஸோ இப்போ நம்ம இதை அன்பாக்ஸ் பண்ணுவோம். திறந்து
ஐயோ பார்த்துட்டேன் பார்த்துட்டேன், எங்க அண்ணனை பார்த்துட்டேன்.
ஸோ இப்போ வந்து 2 பாக்ஸ் இருக்குது. ஒரு பாக்ஸில் வந்து ஆலன் கீயோடு சேர்த்து கேஸ் லிஃப்ட்டும் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறமா பேக் ரெஸ்ட் இருக்குது, ஹெட் ரெஸ்ட் இருக்குது. பேக் ரெஸ்ட் வந்து ஒரு தனி பாக்ஸில் இருக்குது. அண்ட் சீட் இருக்குது, அப்புறமா பேஸ் இருக்குது. ஸோ இதெல்லாமே இந்த பாக்ஸில் வந்து கொடுத்துருக்காங்க.
போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு. என்ன தெரிகிறது?
இப்போ வந்து ஒவ்வொரு பொருளாக வெளில நம்ம எடுத்து வச்சுட்டு இதுக்கப்புறமா நம்ம வந்து அன்பாக்சிங் பண்ணுவோம். ஸோ இப்போ இதை எடுக்கிறேன்.
ஆண்டி ஆண்டி புடிங்கிருச்சு ஆண்டி ஆண்டி பாத்து ஆண்டி ஆண்டி.
சோலி முடிச்சு.
ஸோ இப்போ நம்ம வந்து இதை வந்து ஃபிட் பண்ணுவோம். ஃபஸ்ட்டு கேஸ் லிஃப்ட் எடுத்து இதுக்கு மேலே வச்சுப்போம்.
லொச்சக் மொச்சக் பச்சக் குட்.
இப்போ நம்ம வந்து ஸ்க்ரூஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு கரெக்டாக எல்லாத்தையும் ஃபிட் பண்ணி மறுபடியும் ஸ்க்ரூஸை வந்து மாட்டுவோம்.
கிருட்டு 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 போய்.
ஸோ இப்போ வந்து கழட்டியாச்சு. இப்போ வந்து மாட்டுவோம்.
மறுபடியும் பூஸ் பண்ணி கிருட்டு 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 கிருட்டுன்னு போய் விழுகிறேன்.
ஸோ இப்போ வந்து நம்ம வந்து ஸ்க்ரூஸை வந்து கரெக்டாக டைட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்மளோட சேரை வந்து எடுத்து மேலே வைப்போம்.
லொச்சக் மொச்சக்.
ஸோ மக்களே, இப்போது நம்மளோட சேர் வந்து ரெடி ஆயிருச்சு. இன்னுமே வந்து ஹெட்ரெஸ்ட் மட்டும் மாட்டுறது மட்டும்தான் பாக்கி. ஸோ இப்போ வந்து நம்ம அதையும் மாட்டிடுவோம்.
கிருட்டு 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 கிருட்டுன்னு போய்.
ஸோ இப்போ நம்ம வந்து ஹெட்ரெஸ்ட்டை வச்சுட்டு மறுபடியும் ஸ்க்ரூ பண்ண ஆரம்பிக்கலாம்.
மறுபடியும் பூஸ் பண்ணி கிருட்டு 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 கிருட்டுன்னு போய் விழுகிற.
ஸோ மக்களே, கடைசியாக நம்மளோட சேர் வந்து ரெடி ஆயிருச்சு. இதில் உட்காந்து பார்த்தோம் அப்படின்னா ரிவ்யூ நல்லா தான் இருக்குன்னு நான் சொல்லுவேன். பட் என்னென்னா, அந்த கவர் மட்டும் எடுத்து யூஸ் பண்ணுங்கள். புதுசாக இருக்கும்னு கவர் போட்டு யூஸ் பண்ணாதீங்க. என்னதான் இது ஒயிட் நான் வாங்கியிருக்கேன், அழுக்காயிடும்னு நினச்சி கவர் போட்டு வச்சேன். பட் ஸ்டில் என்னால் உட்காரவே முடியல. உங்களுக்கு இந்த ப்ராடக்ட்டோட லிங்க் வேணும் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, மறக்காமல் கிளிக் பண்ணி செக் அவுட் பண்ணி பார்த்துக்கோங்க. அண்ட் இந்த மாதிரி இன்னும் நிறையா யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தமிழ் Technology க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
நம்பி வாங்க, சந்தோஷமா போங்க.